குருவாழ்க, குருவே துணை. ஓம் நமோ நாராயணாய நம. இப்போ நாம இந்த பதிவில் நாம பார்க்க போகிறது உயர்ந்த அந்தஸ்துக்களை பெற்றுத்தரும் வைகுண்ட ஏகாதசியை பற்றி இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் என்று பொருள். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதமாகும். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றியிருப்பதே உபவாசமாகும். வைணவர்கள் தாம் வழிபடும் பெருமாளின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் இன்று திறக்கப்படுவதாக நம்புகின்றனர். இந்நாளின் முன்னிரவில் உறங்காது இருந்து திருமாலின் புகழ் பாடி கோவில் செல்வார்கள். விடியற்காலையில் பெருமாள் கோவில்களில் பொதுவாக வடக்கு திசையில் என்றும் மூடப்பட்டிருந்த கதவுகள் இன்று மட்டுமே திறக்கும். சொர்க்க வாயில் என்று அழைக்கப்படும் வாயில் வழியே சென்று இறைவனை வழிபடுவார்கள். திருவரங்கம் கோவிலில் இந்நாளில் முந்தைய பத்து நாட்களில் ராப்பத்து என்றும் பிந்தைய பத்து நாட்களில் பகல் பத்து என்றும் சிறப்பாக விழா நடத்தப்படுகிறது. இந்த பகல் பத்து அப்படிங்கிறது இந்த பத்து நாட்களும் அரங்கன் பூரணமான அலங்காரத்துடன் அன்றன்று அரங்கேறும் பாசுரங்களுக்கேற்ப தம்மை அலங்கரித்து கொண்டு தமது துவாரபாலகர்கள் வாசல் வழியே வெளியே எழுந்தருளும் போது எப்படி குகையிலிருந்து சிங்கம் வெளிவருமோ அதே போல புறப்படுவார். இதற்கு சிம்மகதி என்று பெயர். பிறகு ஒய்யார நடை என்னும் புலி போன்று நடையிட்டு படியேற்றம் கண்டு துலுக்க நாச்சியாரை அனுக்கிரகித்து அர்ஜுன மண்டபத்தில் அமர்ந்து திருமொழி பாடல்களான நம்மாழ்வார் தவிர்த்த ஏனைய ஆழ்வார்களின் பாடல்களை அரையர்கள் ஆடி பாடி அபிநயிக்க ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் குழாம்களோடு ஆனந்தமாக கேட்டு ரசிப்பார்கள். ராப்பத்து என்பது இந்த உற்சவமானது வைகுண்ட ஏகாதசி தொடங்கி நடக்கும் பத்து நாள் உத்வை திருவிழாவாகும். ராப்பத்து திருநாளில் வைணவ பக்தனான ஒரு முக்தன் எவ்விதம் வைகுந்தம் அடைகிறான் என்பது நம் பெருமாளாலேயே நடத்தி காட்டப்படுகிறது. விரஜா நதி மண்டபம் எனப்படும் விரஜா நதி ஓடும் வைகுந்தத்திற்கு ஒப்பாக சிறப்பாக கூறப்படும் இந்த மண்டபம் வரை அரங்கம் அரங்கன் போர்வை சாற்றிக்கொண்டு புறப்படுவார். இந்த மண்டபத்தில் வேத விண்ணப்பங்கள் நடைபெறும். வைகுண்ட வாசல் திறக்கப்படும் முன்பு போர்வை களையப்பட்டு நம்பெருமான் அலங்காரன் அங்க அலங்காரங்கள் பளிச்சிட பிரகாசமாக சேவை தந்தருள்வார். இது விரஜா நதியை கடந்ததும் அந்த முக்தன் சரீர வாசனை துறந்து சுத்த தேஜோமயமான அழிவில்லாத பிரகாசமான சரீரத்துடன் பயணப்படுவதை குறிக்கும் விதமாக அமைந்துள்ளது. பரந்தாமனே தன் பக்தர்களுக்காக இதை நடத்தி காட்டுவது நம்மை அவனிடத்தில் அதிக பந்தப்படுத்துவதற்கு வழிவகுக்கிறது. அரங்கன் திருமாமணி மண்டபம் எனப்படும் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் புடைசூழ நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி பாடல்களை அரையர்கள் அபிநயிக்க கேட்டும் கண்டும் இன்புறுவார். அரங்கன் இந்த மண்டபத்தை அரங்கனது லீலா விபூதி என்பார்கள். இந்த நித்திய விபூதி என்பது நித்தியம், அதாவது வாசம் செய்யும் இடமாம். இந்த லீலா விபூதி அரங்கனின் லீலைகள் அரங்கேறும் இடம். இங்குதான் திருக்கைத்தல சேவை, நம்மாழ்வார் மோட்சம் போன்ற வைபவங்கள் நடந்தேறுகின்றன. அடுத்து நம்பெருமாள் ஆஸ்தானம் திரும்பும் போது நாழிகேட்டான் வாசல் கடந்ததும் மேற்கு முகமாக திரும்பியவுடன் அங்கு வீணா கானத்தோடும் சாத்தாத பூவிதழ்களோடும் கலந்து தூவும் பச்சை கற்பூரத்தோடும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நிற்பார்கள். அப்போது மெதுவாக தளிர் நடையிட்டும் அசைந்து அசைந்து ஆடியும் அரங்கன் ஆஸ்தானம் ஏறும்படி ஏற்ற ஏற்ற அந்த படியேற்ற சேவையை காண கண் கோடி வேண்டும். வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பையும் நாம இதுல கேட்டுக்கலாம். ஒரு வருடத்தில் இருபத்தைந்து ஏகாதசி விரத நாட்கள் வருகின்றன. வளர்பிறை ஏகாதசி என்றும் தேய்பிறை ஏகாதசி என்றும் ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு ஏகாதசிகள் உண்டு. நாளிகை வேறுபாட்டினால் கூடுதலாக ஒரு ஏகாதசி நாள் வரும். ஆக இருபத்தைந்து ஏகாதசியும் விரதம் கடைபிடித்தால் வாழ்வின் உயர்ந்த அந்தஸ்துகள் நம்மை தேடி வரும். அனைத்து ஏகாதசியும் விரதம் கடைபிடிக்க முடியாவிட்டாலும் உதய காலத்தில் வைகுந்த வாசல் திறக்கும் மார்கழியில் வரும் வைகுந்த ஏகாதசி அன்று பகல் உண்ணாவிரதம் இருந்து இரவு கண் விழித்து விரதம் கடைபிடித்தால் மற்ற இருபத்தி நான்கு ஏகாதசி விரத சிறப்பு பலனும் சேர்ந்து கிடைக்கும். வைகுண்டம் நல்லவர்களின் காலடி பட்டவுடன் திறந்து கொள்ளுமாம். ஏகாதசி திதியில் முழுமையாக திறந்திருக்கும். அதற்காக வைகுண்டத்துக்குள் எல்லோரும் புகுந்துவிட முடியாது. ஏகாதசி திதி என்று உயிர் நீப்பவர்களும் கூட அவரவர் பாவ புண்ணிய பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தை சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசி என்று மரணம் அடைவார் என்பதால் இவர் சொர்க்கத்திற்குள் செல்வது உறுதி என்பார்கள்.
ஏகாதசி என்று செய்யக்கூடாதவையும் நாம பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி நாளில் தாய் தந்தைக்கு சிரார்த்தம், அதாவது நினைவு நாள் வந்தால் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி என்று நடத்த வேண்டும். அன்று கோவில்களில் தரப்படும் பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. கூடுமானவரை கோவில்களில் பிரசாதம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், நோயாளிகள் முதலிய முதலிய முதியவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த நாளில் துளசி இலை பறிக்க கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்து விட வேண்டும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும்.